ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத்தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13. பதம் 11. கதம் பிரியாயா அனுகம்பிதாய சங்கம் ரகஸ்யம் ருசிராம்ச்ச மந்த்ரான் சுஹృதத்சு தத் ஸ்நேகசிதஹ சிசூனாம் கலாக்ஷராணாம் அனுரக்தசித்தஹ. பதம் 12. புத்ரான் ஸ்மரம்ஸ்தா துஹித்ருர்ஹிருதயா பிரார்த்ரூன் ஸ்வஸ்ரூர்வா பிதரௌ ச தீனௌ கிருஹான் மனோக்ஞோ உரு பரிச்சதாம்ச்ச விருத்திஷ்ச குல்யா பசுபிருத்யவர்கான். பதம் 13. தியஜேத கோசஸ்கிருத் இவேகமான கர்மாணி லோபாத் அவித்ருப்தகாம ஔபத்ஸ்ய ஜஹ்வம் பகுமன்யமானக கதம் விரஜ்யேத துரந்தமோக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கதம் எப்படி, பிரியாயா மிக பிரியமான மனைவியின், அனுகம்பிதாயா எப்போதும் பாசமும் பரிவும் உள்ள, சங்கம் சகவாசத்தை, ரகசியம் தனிமையில், ருச்சிரான் மிகவும் இன்பமானதும் ஏற்புடையதுமான, ச மேலும், மந்த்ரான் உபதேசங்களை, சுஹ்ருத்சு மனைவி மக்களிடம், தத் ஸ்நேக சித அவர்களது பாசத்தினால் கட்டப்பட்டு, சிசுனாம் சிறு குழந்தைகளிடம், கல அக்ஷரானாம் மழலை மொழியில் பேசும், அனுரக்த சித்த மனம் கவரப்பட்ட ஒருவன், புத்ரான் மகன்களை, ஸ்மரன் நினைத்து, தாம் அவர்களை, துஹித்ரு திருமணமாகி கணவன்களின் இல்லங்களில் வாழும் புதல்விகளையும், ஹிருதயா எப்போதும் இதயத்தில் வசிக்கும், பிராத்ரோன் சகோதரர்களை, ஸ்வஸ்ரூவா அல்லது சகோதரிகளை, பிதரவ் தாய் தந்தையர்கள், ச மேலும், தீனவ் வயதாகி சக்தியை இழந்துள்ள, கிருஹான் குடும்ப விவகாரங்களை, மனோஜ்ஞ மிகவும் கவர்ச்சியான, உரு மிகவும், பரிச்சதான் தட்டுமுட்டு சாமான்கள், ச மேலும், விருத்தி அதிக வருவாய்க்கான மூலங்கள், தொழிற்சாலை வியாபாரம் இவை, ச மேலும், குல்யா குடும்பத்துடன் சேர்ந்துள்ள, பசு மிருகங்களுடைய, பசு யானை முதலான வீட்டு மிருகங்கள், பிரித்ய வேலைக்காரன் மற்றும் வேலைக்காரிகளின் வர்கான் கூட்டம் தியஜேத விட்டுவிட முடியும். கோஷ கிருத் பட்டுப்பூச்சி இவ போல ஈகமான செய்யும் கர்மாணி பலவித செயல்களை லோபாத் தணியாத ஆசைகளால் அவித்ருப்த காம அதிகரிக்கும் ஆசைகளை திருப்திப்படுத்த முடியாமல் ஔபத்ஸ்ய காமசுகத்தை ஜஹ்வம் நாக்கு மற்றும் பஹ்யமானான மிகவும் முக்கியமானதாக கருதி கதம் எப்படி விருஜ்யேத விட முடியும். துரந்த மோக பெரும் மோகத்தில் இருப்பதால். டிரான்ஸ்லேஷன். தன் குடும்பத்தினரிடம் அதிக பாசம் கொண்டுள்ளவனும் எப்போதும் அவர்களுடைய நினைவாகவே இருப்பவனான ஒருவனால் எப்படி அவர்களுடைய சகவாசத்தை விட முடியும்? குறிப்பாக மனைவியானவள் எப்போதும் அன்பும் பரிவும் உள்ளவளாகவும் தனிமையில் கணவனை மகிழ்விப்பவளாகவும் இருக்கிறாள். இத்தகைய பிரியமும் பாசமும் உள்ள ஒரு மனைவியின் சகவாசத்தை யாரால் விட முடியும்? செவிக்கினிய மழலை பேச்சுக்களை பேசும் சிறு குழந்தைகளிடம் பாசம் கொண்டுள்ள ஒரு தந்தை எப்போதும் அவர்களுடைய இனிய மழலை பேச்சுக்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறான். அவர்களுடைய சகவாசத்தை அவனால் எப்படி விட முடியும்? வயதான பெற்றோர்களும் பெண்களும் கூட மிகவும் பிரியமானவர்கள். குறிப்பாக ஒரு பெண் அவளுடைய தந்தைக்கு பிரியமானவள் ஆவாள். அவள் கணவன் வீட்டில் வாழும் பொழுது கூட தந்தையின் நினைவில் நிறைந்திருக்கிறாள். அந்த சகவாசத்தை யாரால் விட முடியும்? இவைகளைத் தவிர குடும்ப வாழ்வில் பல்வேறு தட்டுமுட்டு சாமான்களும் மிருகங்களும் வேலைக்காரர்களும் கூட இருக்கிறார்கள். இத்தகைய வசதிகளை யாரால் விட முடியும்? குடும்பத்தில் பற்று கொண்டுள்ளவன் ஒரு பட்டுப்பூச்சிக்கு சமமானவன். பட்டுப்பூச்சியானது தன்னை சுற்றி ஒரு கூட்டை நெய்து வெளியே வர முடியாதபடி சிக்கிக்கொள்கிறது. இரு முக்கிய புலன்களான பாலுறுப்புகள் மற்றும் நாக்கு ஆகியவற்றின் திருப்திக்காக ஒருவன் பௌதீக சூழ்நிலைகளால் பந்திக்கப்படுகிறான், பந்தப்படுத்தப்படுகிறான். அதிலிருந்து எப்படி தப்ப முடியும்? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.